யாருங்க அழகு? அடப்பாவி, இது என்னம்மா இது?
தெரியலையா? செப்பலடா, போதுமா?
ஏய், என் மூஞ்சி பார்த்தா
மூத்து பையன் கேங்குதி வந்து மாட்டான்.
ஐயா ஐயா மூஞ்சி என்னடா பண்ற?
நான் நாக தீச்சு சுத்துறேன்.
ஏண்டா டேய், உன் ஜென்மத்துல ஒரு சொம்பு தண்ணி ஊத்த வேண்டியதானே உடம்பு மேலே.
நான் நான் குளிச்சுதான்
எங்க குளிச்சு வந்தேன்?
நான் குளிச்சுதான் எங்க அம்மா குளிக்க வந்தாங்களா?
ஆ ஆ
நான் கேம்ப் குளிக்க போனா
மாமா குளிக்க சொன்னாங்க, கிணத்துக்கு போனியா?
ஆ கேம்ப் குளிக்க போனா
எந்த கிணத்துக்கு போனேன்? ஏ கிணத்துல குளிக்க போனேன்.
எங்க அம்மா இந்த திட்டாங்க,
மாமா ஏடா தட்டினாங்க?
இந்த கை ஊத்த பாய்க்கு போதும்
இந்த கழிவுத்துல எப்படிதான் பொழைக்க மாதிரி தெரியலையே,
கிணத்துல குளிக்காது எங்க போதுவே
கிணத்துல குளிச்சா செத்துடுவே.
வாத்தல குளி வாத்துது வாத்துது.
ஓட்டர் இல்லையா? ஏச்சே மோட்டர் பம்பு செட்டு மோட்டர் குளிக்க சொல்லுங்க.
நான் கொது கொது தேத்துவல வாதன்னா எங்க ஊர் தத்து பக்கம் தான் இருக்குதா?
செட்டு இங்கே நடக்குது கழுதை. ஆஹா சரி, ஆ
தத்துவல போனேன் இல்லோன்னுக்குதா ஒரு பலு போதுதா
எங்க போட போற சொல்ற?
தத்துவல நான் தத்துவல போய் தப்பத் நம்பிக்கிட்டேன்.
சரி.
வாத்துது வாத்துது தண்ணி வாத்துது.
ஆஹா ஆ ஏன்டா உங்க அம்மா திட்டுறாங்க?
எங்க அம்மா திட்டாங்க, இந்த கை ஊத்த பாய்க்கு போதும்
இந்த கழுவுத்து எப்படிதான் பொழைக்க போற தெரியலையே, தகப்பண்ண அழுத்தாதே.
தப்பு நமக்காது பச்சை பத்து நமக்கு இருந்தாங்க.
என்னடா சனி முடிச்சு உனக்கு இதே வேலை கண்ணு பச்சை பண்ண ஆயித்தனே
நான் பச்சை பத்து ஆயிட்டு இருந்தேன். மாத்து கொத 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 வருது.
கைது மூடுறா.
மூடுறா. மூடு வந்து விட்டா மூஞ்சி முடிக்கிறான் பாரு அவன்.
மாத்துது வாதுது, துண்ணி வருது, துண்ணி வருது.
மோட்டர் ஓடுது. ஏய் தண்ணி வருதுன்னு சொல்லு. ஏய் தண்ணிடா,
பள்ளி இருக்குதா? பள்ளி இருக்குதா?
தண்ணி வருதுன்னு சொல்லி.
தண்ணி வந்து நான் குளிச்சுட்டு வந்தேன்னா எங்க அம்மா மயிறு கழட்டி எனக்கு பால் தட்டி பொத்து பூ வத்தி காடு போத்து ஓத்து மேல ஊத்தாங்க.
சரி. உங்க அம்மா வண்டியில கலத்தி பவுடு
என்ன ஓத்து மேல
எது மேல விட்டாங்க? ஏச்சே ரோட்டு மேல விட்டாங்கன்னு சொல்லுடா.
நான் ஓத்து மேல பாடினேன்.
ஏ ரோட்டு மேல பொண்ணு.
எல்லா நாய் வந்து பார்த்து ஓத்துதா.
ஏ
நம்ம பெரிய வந்து கத்திட்டோம்.
நம்மளுடைய பெருமனுக்கு ஒண்ணு ஓடுது அப்படி எல்லா நாயும் பார்த்து பயந்து ஓடுது.
நாங்க ஊக்கவனி ஊக்கவனி பண்ணா ஊக்கமணி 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 தேவையா பள்ளி இருக்குதுயா?
ஆ என்ன கம்பெனிக்கு? ஏச்சே ஷூ கம்பெனி சொல்லுடா. ஏ ஷூ கம்பெனி. ஏ டாபரு
பள்ளி இருக்குதா? எனக்கு எப்படி பேசுறது நானா? ஊக்கமணி நான் ஊக்கமணி பண்ணா பார்த்தா எல்லா பொண்ணு பார்த்தோன்னே மாமா வந்தாதே மாமா வந்தாதே அதுதான்
ஷூ கம்பெனிடா. ஆ சரி. ம் அங்க மூடுறா, அங்க மூடுறா.
முத்தா முத்தா கொண்டு பார்த்து ஆன்னு கேளு, ஆன்னு ஆன்னு கேளு.
ஏச்சே மூடா. ஆ ஆர்னியா ஏன்னு கேக்குறியா?
பத்தா வேலைக்கு பண்ணா தைதா தைதா
முத நாள் வேலைக்கு போனேன்.
பத்தா வேலைக்கு பண்ணா ஒரு பொண்ணு பார்த்தேன்.
சரி. ஒரு பொண்ணை பார்த்தேன், I love you சொன்னேன்.
I love you சொன்னேன், ஒத்துக்க மாட்டேன்ட்டான்.
ஏன்?
முத்தா கேட்டேன், ஒத்துக்க மாட்டேன்ட்டான்.
ஆ ஏண்டா?
எனக்கு கோவம் வந்துச்சு.
ஏன்?
நான் ஓடி போய் உம்மானு முத்தா குத்தேன்.
ஆ
அந்த பொண்ணு ஆஸ்பத்திரிக்கு ஓட்டாங்க.
ஏண்டி முத்தம் கொடுத்து ஏண்டி ஆசைப்படுத்தி அந்த குழந்தைங்கன்னு வர்றாங்க?
நான் முத்தா குத்துனேன், மூஞ்சி கீஞ்சு போய் முப்பத்தாறு டெய்லி பார்த்தாங்களாம்.
சரி. ஆ அடிப்பாவியோ, முப்பத்தி ஆறு தேடி போட்டுக்கிறாங்களா அந்த குழந்தை மூஞ்சி பாவம்.
எங்க அம்மா என்ன ஆளி பாவம் நான் தாங்க.
உங்க அம்மா உன்னை வேலைக்கு போவேன்னு சொல்லிட்டா.
ஆன்னு கேளு, நான் ரொம்ப அழகா இருக்கேன்னா பொண்ணுங்க என்ன தூக்கி ஓடி போடுவாங்களா.
ஏ ஆ அத்த மூ மூடுறா கைது. இது ரொம்ப அழகாக பொண்ணுங்க தீங்க ஓட்டுருவாங்களாம். ஆ மூடு வந்து விட்டு மூஞ்சி மூடுறான் கைது. யாரு எங்கிறாரு? அப்படியா?
அம்மா நான் எங்க அம்மா கூத்தாத்த ஊத்த போகாதே, கூத்தாத்த ஊத்தாந்த
ஆ ஆ ஏய் என்னது பூசு வேலை செய்யாது விட்டான போவாதே.
ஆன்னு கேளு, நான் ரொம்ப அழகா இருக்கேன்னா எனக்கு தித்தி பார்த்துதம்மா.
ஏ அழகா இருக்கிறேன். மூடுறா டாபரே.
தேவதியா கூத்தாக்குதா?
ஆ பூசாக்குதா?
அங்க அம்மா அங்க அம்மா அத்தாது ஊத்து ஊத்து வெளியே வந்தாதே
உங்க அம்மா ஆ அடுத்த வாரம் உங்க அம்மா வீட்டை விட்டு வெளியே வரேன்னு சொல்லியே.
தூரக தூரகத்தை புரியுதான்.
ஆ சரி, சூரியகிரகணம் பிடிக்குது. சூரியகிரகணம் பிடிக்கும் போது கர்ப்பசிங்க தாண்டா வெளியே வரக்கூடாது. நீங்க வெளியே வரக்கூடாது.
நான் ஆகாக்குன்னா எனக்கு தோத்தா தாங்கிதுமா.
ஆ தோசைமா? யாரும் மூணு மாசத்து குழந்தை உனக்கு தோசை தாங்கிடும். சே சின்ன குழந்தைங்க கர்ப்பிஸ்தானே வெளியே வரக்கூடாது.
அதோ அம்மா தங்கச்சி அதுமுது அதுமுது கத்தாங்க.
ஆ ஆ தங்கச்சிக்கு பெண் குழந்தைக்கு அரபில் கட்டுவாங்க. சரி.
எனக்கு கத்த ஒன்று கத்த மாட்டேன்ட்டாங்க.
ஏன் என்ன கட்டிக்கிறாங்க?
எனக்கு வேற ஒன்று கத்திக்கிறாங்க. எனக்கு குஞ்சு மணி கட்டி விட்டாங்க.
இந்த மணி கட்டக்கூடாது.
ஆ
இந்த கோயில் அடிக்கிறாங்க ஒரு பெரிய மணி டங்கு டங்குன்னு அத்தை வாணி கட்டி விட்டுடணும்.
அத்தோ ஒஞ்சு புதாதா
அது பாட்டு அடிச்சு கிடக்கும் பாரு. ஒஞ்சா என்ன ஒரே கட்டினா இப்போ உனக்கு என்னது பல்லா ஒஞ்சு என்னடா?
ஒஞ்சு புதாதா பல்லா அத்தோ அம்மா கம்பெனி கம்பெனி வேலைக்கு போயிட்டாங்க.
ஆ எங்க கம்பெனி வேலைக்கு உங்க அம்மா போயிட்டாங்க.
கம்பெனி வேலைக்கு எங்க தொத்து பண்ணாங்க.
என்னன்னு
உனக்கு பூத்தா வந்தாலும் பேஞ்சுது அத்தை மாற்றி விடும்.
ஓடுறான். ஆமா அத்தை மாட்டி விடுவாங்க.
அதோ
ஆ அம்மா கண்ணடிக்கிறான் இவன். முப்பத்தி ஆறு தேயில ஞாபகம் இருக்குதுடா எப்பா.
அதோ
பயமாக தாண்டா முப்பத்தி ஆறு தேயிலை போட போறாங்க போடா.
அவங்களுக்கு போதாம எந்த மாதிரி ஆக புள்ள இல்லைன்னு.
ஏன்
அதோ ஒரு புத்தகம் தான்
வாழ்கிற எல்லாம் மழுகி கீழே விழுந்துட்டாங்க. ஏய்
நெத்தி காய்த்தேன்.
ஆமாண்டா எடுத்து அடுப்புல போடு.
அடுப்புல போந்தம்மா.
ஆ
ஐயோ அடுப்பு இங்க இது ஊத்துன. அதோ நான் பார்த்தா ஒரு புத்தகம் தான்
எங்க ஏ முப்பத்தி ஆறு தேயிலை போடா எப்பா.
நான் கொடுக்கத்தா
ஏய் போடா. ஏய் போடா. வெளியே இருக்கிற போறேன்
வரமாட்ட போடி.
கூடாது வெளியே நீ ஓடிப்பா அப்படியே உள்ளவே. சொல்லுமா.
வா. வந்திருக்குடி பேர் வழியான் என் நாட்டை சேர்ந்தவன்.
ஆமா. ஏய் ஆமா.
ஏன் வந்திருக்கிறேன், எதற்கே வந்திருக்கிறேன்?
ஏய்
அப்படி
அச்சா பேப்பர் அச்சா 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 பூத்தா பேத்து பேப்பர் பாத்துதா பாத்துதா.
கொஞ்சமா போட்டு வரேன், கொஞ்சம் போட்டு வாடா.
அச்சோ அச்சோ போட்டு அச்சோ பையன் வாங்கி குதா.
பழம் வேண்டுமா தம்பி?
ஆ
யுவராஜ் கேளு, வாங்கி தருவோம் பழம்.
தாத்து குதி போய் வாங்கி குடு.
நான் போடியா?
தாத்து குதி.
ஏய் சாத்துக்குடி பழம் வாங்கி தருவான் ஆட்டம்.
ஆ அச்சோ சப்பத்தா
ஆ யுவராஜே அவனுக்கு எடுத்து போய் கொடு.
சப்பத்தா அஞ்சு வாரம்
அது வராம உள்ள அஞ்சு பேர் இட்டுமா அவன் போ.
எனக்கு மூணு உனக்கு ரெண்டு.
எனக்கு ரெண்டா, எனக்கு ஆயிரம் இருக்குது, போ மூணு எடுத்து எல்லாம் இவன இவனால வருது எல்லாம்.
ஏய் கேமரா அவனா இப்படி.
பா வந்திருக்குறிப்பை சொன்னால்தான் தெரியும்.
ஆமா.
ராஜரா போதும் வா.